வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களது உலக சமாதான கவிதைகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவி எண் 171. வருடங்கள் விஞ்ஞான உச்சம். உலக சமாதான வருடம் என்று எங்கும் ஒன்று முதல் ஆண்டுகளை எண்ணுவார்கள். பல நூறு ஆண்டுகளாய் விஞ்ஞானத்தார் பகுத்தறிந்து அணுவரையில் கண்டதோடு சில நாளில் அணுவுக்குள்ளும் அப்பாலும் சிவன், சீவன், வெளி, ஆன்மா, உயிராம் காந்தம் விலக விலக போகா ஈர்ப்பு சக்தி விபரத்தை அறிந்திடுவார், விளக்கம் செய்வார். உலகம் முழுவதும் ஓர் ஆட்சி வர வேண்டும். மக்கள் அனைவரும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் இன்றி ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்பதுதான் ஆசான் அருட்தந்தை அவர்களது கனவு. அதனால் அவரே 1986ஆம் ஆண்டை இந்த ஆண்டு முதல் நாம் உலக சமாதான ஆண்டாக கணக்கிடுவோம் என்று துவங்கினார்கள். அதன்படி 1987ஆம் ஆண்டு 2 என்று நாம் கணக்கிட்டு கொண்டே வந்திருக்கிறோம். இன்று 2025 இருக்கிறோம் என்றால் பார்த்து கொள்ளுங்கள் எத்தனை ஆண்டுகள் வந்துவிட்டோம். இப்போ அருட்தந்தை சொல்றாங்க, மெய்ஞானத்தின் மூலமாக நாம் பயணம் செய்தாலும் விஞ்ஞானிகளும் நம்மோடு வந்து சேர்ந்து கொள்ள வேண்டும். அது சுலபமாக சாத்தியமாகும். அருட்தந்தையின் அந்த ஆசையும் பலித்து விட்டது பாருங்க. இப்போ விஞ்ஞானம் கடந்த ஆண்டு 2024 அந்த சுவிட்சர்லாந்து பிரான்ஸ் பார்டரில் செர்ன் என்ற உலைக்களத்தில் European Organisation for Nuclear Research மூலமாக பம்பார்டிங் ஆஃப் ஆட்டம்ஸ் என்று அணுக்களை மோதவிட்டு அவர்கள் கண்டுபிடித்த அந்த அடிப்படை துகளுக்கு காட் பார்ட்டிகல் என்று தானே பெயர் வைத்தார்கள். அப்போ இந்த அளவுக்கு வந்துட்டாங்க. அருட்தந்தை என்ன சொல்றாங்க, அடிப்படை துகள் வரைக்கும் வந்த விஞ்ஞானிகளுக்கு அந்த துகளுக்கு மையத்தில் இருக்கின்ற அந்த சுத்த வெளிதான் அறிவாக ஆட்சி புரிகிறது. அறிவில்லாத இடமே இல்லை. அது அணுவின் மையத்திலும் இருக்கிறது, அணுவுக்கு அப்பாலும் இருக்கிறது, அணுவை தாங்கியும் இருக்கிறது. அந்த வெளி இன்று விஞ்ஞானிகள் நினைப்பது போல சூன்யம் கிடையாது. அதுவேதான் அனைத்துக்கும் ஆதாரமான சக்தியாகவும் அதிலிருந்து துண்டுபட்டு எழுந்த இயக்கம்தான் அணு என்றும் உயிரினங்களில் சீவன் ஆன்மா என்றும் பேசப்படுகிறது. இதையெல்லாம் விஞ்ஞானிகள் எதிர்காலத்தில் தாங்கள் முதலில் அனுபவபூர்வமாக உணர்ந்து கொண்டு மக்களுக்கு கல்வியின் வாயிலாக எளிதில் விளக்கிச் சொல்வார்கள். அதன்படி அனைவரும் அறிவின் உயர்வில் மகிழ்ச்சியாக வாழ முடியும். நன்றி. வாழ்க வளமுடன்.